அந்த ஒரு மாதத்தில் எனக்கு வந்து ரொம்ப மனது வருத்தப்பட்டதுண்டு. அப்போ மனது வருத்தப்படும் போதெல்லாம் இந்த குறளை நான் நினைத்து கொள்வேன். வரும்போது நான் எந்த பிரிவில் பணிபுரிந்து கொண்டிருந்தேனோ அந்த பிரிவில் வந்து நான் வந்து காவல்துறையில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தேர்ச்சி பெற்று இரண்டு வருடங்கள் பயிற்சி முடித்து அதன் பின்பு திருப்பூரில் அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் காவல்துறை உதவி கண்காணிப்பாளராக பணிபுரிந்து அதன் பின்பு ராணிப்பேட்டையில் உதவி கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வரும்போது ஏஎஸ்பியிலேருந்து எஸ்பி ப்ரொமோஷன் வருது. என்னுடைய பேட்சில் வந்து மொத்தம் அஞ்சு பேர் இருக்கிறோம். அந்த அஞ்சு பேரில் எல்லாருக்குமே அந்தந்த மாவட்டத்தில் காவல் துணை கண்காணிப்பாளராக ஏஎஸ்பியாக இருந்தார்களோ அந்த மாவட்டத்திலே அவர்களுக்கு எஸ்பியாக அவர்கள் பதவி அமர்த்தப்பட்டார்கள். எனக்கும் அதே போல் நான் பணிபுரிந்த மாவட்டத்திற்கு காவல் கண்காணிப்பாளராக பணி ஆணை வந்தது. பட் ஒரு சில காரணங்களுக்காக நான் அந்த மாவட்டத்தில் நான் பணி காவல் கண்காணிப்பாளராக சேர முடியவில்லை. உடன் பயிற்சி பெற்றவர்கள் எல்லாமே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறிவிட்ட பின்பு நான் ஒரு ஒரு மாதத்திற்கு அதே நிலையில் தொடர்ந்து இருந்தேன். அந்த ஒரு மாதத்தில் எனக்கு வந்து ஒரு ச கண்டிப்பாக ரொம்ப மனது வருத்தப்பட்டதுண்டு. அப்போ மனது வருத்தப்படும் போதெல்லாம் இந்த குறளை நான் நினைத்து கொள்வேன். எண்ணங்களெல்லாம் உயர்வுள்ளதாகவே இருக்கின்றது, அதனால் நல்லபடியாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா ஒரு மாதத்திற்கு அப்புறமா மாவட்ட எஸ்பியாக இல்லாமல் இன்னொரு பிரிவிற்கு என்னை எஸ்பியாக போட்டாங்க. அந்த பிரிவு வந்து பொதுவாக அது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரிவு அல்ல, பாதுகாப்பு தொடர்பான பிரிவு. என்னோட பேட்ச்மேட்ஸ் எல்லாம் எஸ்பியா மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கும்போது நான் இன்னொரு தனி பிரிவிற்கு வந்து எஸ்பியா போட்டதுனால கொஞ்சம் மன வருத்தம் இருந்து இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக நல்ல எண்ணங்களே நினைக்க வேண்டும், நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையே கொள்ள வேண்டும், திருவள்ளுவருடைய திருக்குறள் கண்டிப்பாக பொய்யாகாது என்ற எண்ணத்தை தொடர்ந்து மனதிலே வைத்து கொண்டிருந்தப்ப நான் எந்த பிரிவில் பணிபுரிந்து கொண்டிருந்தேனோ அந்த பிரிவில் வந்து சிறப்பாக நான் என்னுடைய முழு முயற்சியையும் அதில் ஈடுபடுத்தி பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்போது திடீர்னு அமெரிக்காவில் ஒரு பயிற்சிக்காக மூன்று வார கால பயிற்சிக்காக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எங்களுடைய பேட்ச்மேட்ஸ் வேறு யாருக்கும் கிடைக்கல, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் அங்கே மூணு வாரம் போய் ஒரு மிகச்சிறப்பான பயனுள்ள மிகச்சிறந்த அனுபவத்தை கொடுத்த பயிற்சியாக இருந்தது. எங்கள் பேட்சில் பண்ண அந்த ட்ரைனிங் எடுத்தது நான் மட்டும்தான் அப்படிங்கிறது அது ஒரு சிறப்பாக எனக்கு தெரிஞ்சது. மாவட்ட கண்காணிப்பாளராக அந்த ஒரு போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நான் முதல்ல வருத்தப்பட்டாலும் இந்த திருக்குறளை நான் மனதிலே வைத்துக்கொண்டு தொடர்ந்து எந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த பொறுப்பில் உழைத்து கொண்டிருந்தேன். கடைசியாக பார்த்தோன்னா இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பேட்சில் பார்த்தோன்னா அதிகமான வருடங்கள் சட்டம் ஒழுங்கு பணியில் இருந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திருக்குறள் வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர் குள்ளத்தனை அது உயர்வு என்றாலும் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, இந்த ரெண்டு திருக்குறளை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து நடந்து கொண்டாலும் முக்கியமாக உங்களுக்கு எப்பப்போ வந்து மனசில் கஷ்டம் வருது, இல்லை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கசப்பான அனுபவத்தை சந்திக்கிறீர்கள், இல்லை உங்களுடைய வாழ்க்கை ஒரு கடினமான ஒரு சூழலில் சென்று கொண்டிருக்கிறது என்று நினைத்தால் அந்த நேரத்தில் இந்த திருக்குறளை நினச்சி பாருங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சு கொண்டீங்க அதில் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய முழு முயற்சியையும் அர்ப்பணிப்புணர்வோடு செய்து கொண்டிருந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கு, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக ஈடேறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது மாதிரி இது எனக்கு அனு நடந்த அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது மாதிரி உயர்ந்த எண்ணங்களோடு நாம் வாழ்ந்தோமானால் கண்டிப்பாக சிறந்த ஒரு நிலையை அடைந்திருப்பீர்கள். அந்த அனுபவத்தை நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பார்க்குறதுக்கு பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். நன்றி.